நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். நமது பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, இன்று வந்து நம்ம பார்க்கக்கூடிய ஒரு பதிவு வந்து பார்த்தோன்னா, நமது my V three ஆட்ஸில் சேர்ந்திருக்கக்கூடிய பெண் உறுப்பினர்கள் எவ்வளோ வந்து கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள், இதை பற்றி தான் அந்த பதிவில் வந்து பார்க்க போகிறோம். கண்டிப்பாக இந்த பதிவு ஒரு உருக்கமான பதிவுன்னே சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு நான் நேரடியாக கண்ட காட்சி. நண்பர்களே, நமது my V three ads நிறுவனத்துக்கு அடித்தளமாக இருப்பவர்கள் தான் பெண்கள், குறிப்பாக பட்டதாரி பெண்கள், அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா வயதான பெண்கள், அதே மாதிரி பார்த்தோன்னா உள்ளிட்ட அனைத்து பெண்களுமே நமது my V three ads நிறுவனத்தில் ஜாயின் பண்ணி அவ்வப்போது தங்களால் முடிந்த தொகையை வந்து ஈட்டி வந்தனர். இந்த நிலையில் திடீரென்று கடந்த பிப்ரவரி மாதம் நம் நிறுவனத்தில் பேமெண்ட் வர்றதெல்லாம் நின்று போச்சு. குறிப்பாக இதை நம்பி அக்கம் பக்கத்தில் கடை வாங்கியோ அல்லது மைக்ரோ ஃபைனான்ஸில் வந்து கடை வாங்கியோ, அடுத்து வந்து பார்த்தோன்னா வட்டிக்கு பணம் வாங்கியோ எல்லாம் வந்து பார்த்தோன்னா இதில் வந்து நமது பெண்கள் வந்து my V three ஆட்ஸில் வந்து ஜாயின் பண்ணியிருந்தாங்க. நமக்கு தெரிந்த நம் பகுதியை சேர்ந்த நிறைய பெண்கள் வந்து பார்த்தோன்னா இந்த my V three ஆட்ஸில் சேர்ந்து நன்றாக பணம் சம்பாதித்து வந்தனர். இந்த நிலையில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சொன்ன மாதிரி பிப்ரவரி மாதம் நமக்கு பிரச்சனை ஏற்பட்டது. பிரச்சனை ஏற்படுத்தி விட்டதுன்ற விட பிரச்சனை வந்து உருவாக்கினாங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் தற்போது இந்த பெண்கள் பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய சிஎம் உறுப்பினராக ஜாயின் பண்ணியிருக்காங்க. குறிப்பாக ஜி சிஎம் பிளானில் வந்து ஜாயின் பண்ணியிருக்காங்க. இது மட்டும் இல்லாத டிஎம் பிளான்லேயும் இருக்காங்க, ஜிஎம் பிளான்லேயும் இருக்கிறாங்க. இப்படி இருக்கும் பட்சத்தில் தங்களுடைய வீட்டில் நாங்கள் நன்றாக சம்பாதித்து வருகிறோம், கண்டிப்பாக எங்களது இன்வெஸ்ட்மெண்ட் வந்து எங்கேயும் போகாது, கண்டிப்பாக நாங்கள் அந்த பணத்தை திருப்பி எடுத்துருவோம், அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா அதை விட டபுள் மடங்கு ட்ரிபிள் மடங்கு நாங்கள் எடுப்போம் அப்படின்ற மாதிரி தான் வீட்டில் வந்து சொல்லிவிட்டு வீட்டு பர்மிஷனோடு வந்து இந்த my V three ஆட்ஸில் சேர்ந்தவங்க தற்போது இந்த பணம் வராது தெரிஞ்சு வீட்டில் இருக்கிறவங்க திட்டுறாங்க, கணவர் திட்டுறாரு, அப்பா திட்டுறாரு, அண்ணனுங்க திட்டுறாங்க அப்படின்னு சொல்லி நிறைய இப்போது சோஷியல் மீடியாவில் பதிவு வந்து போயிட்டுருக்கு. நண்பர்களே, ஒன்றே ஒன்று சொல்லிக்கொள்கிறேன், கண்டிப்பாக இந்த விஷயம் உண்மையானா உண்மைதான்.
அந்த அளவுக்கு பெண்கள் வந்து குறிப்பாக இந்த ஜனவரி அடுத்து டிசம்பர் நவம்பரில் சேர்ந்த பெண்கள் மிகவும் கடுமையான கஷ்டப்பட்டு வருகின்றனர். ஏன்னா அவங்க சேர்ந்து ஓரிரு மாதங்களில் நமது கம்பெனி வந்து இந்த லெவலில் வந்து போயிடுச்சு. அதாவது நம்ம ஒர்க் பண்ண முடியாமல் போயிடுச்சு. அப்படி இருக்கும் பட்சத்தில் வீட்டில் வந்து தற்போது மரியாதை இல்லை. அதே மாதிரி வந்து வீட்டில் திட்டுறாங்க அப்படின்ற மாதிரி தற்போது வந்து பேசிட்டு வராங்க. நண்பர்களே, கண்டிப்பாக வீட்டில் இருக்கிறவங்க கண்டிப்பாக பேசுவாங்க. நாம் அவங்களுக்கு எடுத்து சொல்லணும், சரிங்களா? பெண்கள் வந்து நீங்கள் எடுத்து சொல்லுங்கள், இவ்வளோ நாள் வருமானம் கொடுத்த நிறுவனம் கண்டிப்பாக எங்களுக்கு வருமானம் கொடுக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஏமாற்றிட்டு போகாது, கண்டிப்பாக எங்களுடைய அமௌண்ட்டு வந்து எங்களுக்கு திருப்பி கிடைக்கும் அப்படின்ற மாதிரி பெண் உறுப்பினராகிய நீங்கள் தான் வீட்டுக்காரர்கிட்ட சரி, வீட்டில் இருக்கிற ஆண்கள்கிட்ட சரி நீங்கள் எடுத்து சொல்லணும். ஏன்னா அவங்களுக்கு புரியாது, ஒரு பதட்டத்தில் இருப்பாங்க, இவ்வளோ அமௌண்ட்டு இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க, வருமா வராதா அப்படின்னு தான் வந்து ஆண்கள் வந்து பேசுவாங்க. ஆனால் நீங்கள் தான் பெண்கள் பக்குவமாக எடுத்து சொல்லி கண்டிப்பாக நமது my V three ads M D வெளியே வந்தவுடன் இது எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு காணப்படும் அப்படின்ற மாதிரி நீங்கள் சொல்லணும். கண்டிப்பாக சொல்கிறதுல வந்து தப்பு இல்லை. அதுக்கு அவர்கள் சொல்லலாம், மறுப்பு தெரிவிக்கலாம். இருந்தாலும் நீங்கள் சொல்லுங்கள், இன்னும் கொஞ்ச காலம் கண்டிப்பாக எங்களுடைய அமௌண்ட்டு எங்களுக்கு கிடைக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லுங்கள், சரிங்களா? பெண்களுக்கு மட்டும் இல்லைங்க, உண்மையாக ஆண்களும் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கிறாங்க, சரிங்களா? குறிப்பாக வந்து ஆண்கள் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே சிஎம் பிளான் ஒரு லட்சத்தி இருபத்தி ஓராயிரம் போட்டிருக்காங்க, இன்க்ளூடிங் மீ, சரிங்களா? அப்படி இருக்கும் பட்சத்தில் வந்து பார்த்திங்கன்னா நாங்களும் ஏதோ ஓரளவுக்கு வருமானத்தை ஈட்டி வந்த நிலையில் தற்போது முடியாமல் தான் இருக்கிறோம். சரி, எல்லாரிடத்திலும் குடும்ப உறுப்பினர்கள்கிட்ட கண்டிப்பாக இப்போ திட்டு வாங்கி கொண்டு தான் இருக்கிற நண்பர்களே. எனவே பெண் உறுப்பினர்கள் மட்டும் இல்லை, ஆண் உறுப்பினர்களும் கண்டிப்பாக இந்த நிலையில் வந்து பாதிக்கப்பட்டு தான் உள்ளோம். எனவே நாங்களும் வந்து எங்கள் குடும்ப உறுப்பினர்கள்கிட்டையும் எல்லாருக்கிட்டையும் எடுத்து சொல்கிறோம், கண்டிப்பாக அமௌண்ட்டு வரும். ஏன்னா எங்களுக்கு கீழே சேர்ந்தவங்களாம் வந்து எங்களை கேட்குறாங்க, சரிங்களா? ஆக்சுவலியாக பெண்கள் உறுப்பினர் உங்ககிட்டையும் சேர்த்துருப்பீங்க, நீங்களும் உறவினர் பார்த்துருப்பீங்க, அக்கம் பக்கத்தில் சேர்த்து விட்டுருப்பீங்க. கண்டிப்பாக அவங்களாம் வந்து நாம் அமைதியாக இருந்தால் கூட பக்கத்தில் இருக்கிறவங்க வந்து கேட்பாங்க, என்னாச்சு ஏதாச்சுன்னு கேட்பாங்க. நண்பர்களே, நீங்கள் அதெல்லாம் வந்து மனதில் கொள்ளாமல் நீங்கள் பக்குவமாக அவங்களுக்கு வந்து கொஞ்சம் அறிவுரை சொல்லுங்கள், வந்துடுவாங்க. கண்டிப்பாக வரும்போது நாங்கள் வந்து அமௌண்ட்டு எம்டி வந்து பே பண்ணிவிடுவார், கொடுத்துருவாரு அப்படின்னு சொல்லுங்கள், சரிங்களா? சில பெண்கள் வந்து கூலி வேலைக்கெல்லாம் போயிட்டு இந்த வட்டி இஎம்ஐ எல்லாம் கட்டிட்டு வராங்க. எங்களுக்கு கண் கூடாவே நாங்கள் பார்த்துட்ருக்கோம். அதே மாதிரி தான் நாங்களும் ஏதோ ஒரு வேலையை வந்து நாங்கள் வந்து சேர்ந்து கொண்டு அந்த அமௌண்ட்டு எடுத்து கட்டுறதுக்காக நாங்கள் தற்போது இஎம்ஐ கட்டிட்டு வரோம். இந்த சிக்ஸ் மந்த்து வந்து பார்த்திங்கன்னா உண்மையாக நான் வந்து ஆறாயிரத்தி ஐநூறுரூபா வந்து மாதம் மாதம் கட்டி கொண்டு வருகிறேன். ஒரு ப்ரைவேட் ஃப ஃபைனான்ஸில் வந்து நாங்கள் எடுத்தோம், சரிங்களா? இப்போ வந்து அதை கட்டி கொண்டு வருகிறோம். நான் எங்களுக்கு இதில் வருமானம் வரும்போது எங்களுக்கு எந்த வித பிரச்சனையும் இல்லாமல் நாங்கள் இதிலேருந்து எடுத்து கட்டிக்கிட்டு இருந்தோம். கடந்த பிப்ரவரி மாதத்துலேருந்து எங்களால் வந்து இதிலேருந்து எடுத்து கட்ட முடியல. ஏன்னா வந்து எதுவுமே அமௌண்ட்டே வரல. எனவே நண்பர்களே, எங்களுக்கு இருக்கிற மாதிரி தான் பெண் உறுப்பினர்களுக்கும் இருப்பீங்க. கண்டிப்பாக நீங்களும் கூலி வேலைக்கு போய் தான் எல்லா விஷயத்தையும் பார்ப்பீங்க. என்ன பண்ணுறது, நம்ம நேரம் வந்து கொஞ்சம் சரியில்லாமல் இருக்குது. எனவே நீங்கள் வீட்டில் இருக்கிறவங்ககிட்ட எடுத்து சொல்லுங்கள். வீட்டில் வந்து கண்டிப்பாக திட்ட தான் செய்வாங்க. எனவே நண்பர்களே, நீங்கள் கொஞ்சம் பக்குவமாக எடுத்து சொல்லுங்கள். பெண்கள் வந்து பக்குவமாக எடுத்து சொல்கிறதுலாம் நம்பர் ஒன், சரிங்களா? அதால் வந்து நீங்கள் எடுத்து சொல்லுங்கள், கண்டிப்பாக வரட்டும். ஏன்னா எல்லாருக்குமே பிரச்சனைகள் இருக்குது நண்பர்களே. அதே மாதிரி எல்லாருக்குமே பண பிரச்சனை இருக்குது, வட்டி பிரச்சனை இருக்குது, கடன் பிரச்சனை இருக்குது. யார் வந்து கடன் இல்லாதவங்க சொல்லுங்கள் பார்க்கலாம். எனவே நீங்கள் கஷ்டப்படுறது நாங்கள் கண்கூடாக பார்க்குறோம். பட் வேறு வழி இல்லை. நீங்கள் என்ன பண்ணணும்னா கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இருக்கிறவங்கக்கிட்ட, உறுப்பினர்கிட்ட, கணவர்கிட்ட எல்லாட்டையுமே எடுத்து சொல்லுங்கள். அவங்க வந்து கொஞ்சம் புரியாமல் தான் சொல்லுவாங்க. நீங்கள் எடுத்து சொல்லுங்கள். கண்டிப்பாக அந்த முறை வந்தாருன்னா எங்களுக்கு பேமெண்ட் வந்து கொடுப்பாரு, அதில் எந்த வித சந்தேகமும் வேண்டாம் அப்படின்ற மாதிரி சொல்லுங்கள். அதே மாதிரி வந்து உங்களால் முடிந்த வேலைகளை நீங்கள் செய்யுங்க. செஞ்சு உங்களுடைய இஎம்ஐயோ இல்லை வட்டி கட்டுறதோ இல்லை கொஞ்சம் முதல்ல நீங்கள் ஒட்டு மொத்தமாக பணம் வாங்கியிருப்பீங்களே அதை கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்துட்டு வாங்க நண்பர்களே. இந்த நம்ம my v three ads-ல ஒட்டு மொத்தமாக பணம் வரும்போது நம்ம எடுத்து அந்த கடத்தை வந்து கொடுத்துடலாம், சரிங்களா? அதில் வந்து எங்களுக்கெல்லாம் நம்பிக்கை இருக்குது நண்பர்களே. பெண் உறுப்பினர்களுக்கு நீங்கள் எப்படின்னு தெரில. எனவே வந்து பார்த்தோன்னா ஒரு நம்பிக்கை வர வச்சுக்கோங்க. கண்டிப்பாக கஷ்டம்தான், சரிங்களா? பணம் எடுத்து பணம் கட்டுறது வந்து மாதம் மாதம் வந்து நம்ம வந்து இஎம்ஐயோ வட்டி கட்டுறது ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். வேறு வழி இல்லை, செய்யுங்க. கண்டிப்பாக நம்பிக்கையோடு இருப்போம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஏதாவது அப்டேட் வருதான்னு பார்க்கலாம் நமது எம்டி. ஆனால் இது வரைக்கும் இந்த செகண்ட் வரைக்கும் நமது my V three ads bail கிடைக்கிறதுனா எந்த அப்டேட்டும் எங்களுக்கு இன்னும் வரல. ஏன் நானும் வந்து சோஷியல் மீடியாவில் பார்த்துட்டு தான் இருக்கிறேன். கண்டிப்பாக வந்தவுடன் வந்து அது பெயில் வந்து என்னாச்சு, இன்னைக்கு இயரிங்கா இல்லை நாளைக்கு இயரிங்கான்னு நான் வந்து சொல்லிடுறேன். காலையிலே ஒரு வீடியோ போட்டிருப்பேன். கண்டிப்பாக இந்த ரெண்டு நாளில் நமது எம்டிக்கு வந்து பெயில் கிடைக்கும் அப்படின்னு போட்டிருப்போம். கண்டிப்பாக அது உண்மை தான். ஏன்னா வந்து ஆல்ரெடி வந்து பெயில் வந்து ஹைகோர்ட்டில் வந்து அப்ளை பண்ணியாச்சு. நமக்கு வந்து டைமிங் வந்து பார்த்திங்கன்னா லிஸ்டிங்கு இயரிங்கு, சரிங்களா? இதை பொறுத்து தான் நமக்கு இயரிங் வரப்போகுது. இன்று அல்லது நாளைக்குள்ளே இயரிங் வந்துச்சுன்னா கண்டிப்பாக நமது எம்டி வந்து வெளியே வந்துடுவார் நண்பர்களே. எனவே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பயப்படாமல் இருங்க. உங்கள் பணம் எங்கேயும் போகாது. பாதி எடுத்துருக்கலாம், கால்வாசி எடுத்துருக்கலாம், முழுசாகவும் எடுத்துருக்கலாம், இல்லை ஒன்றுமே எடுக்காமல் இருந்திருக்கலாம். எனவே வந்து பார்த்திங்கன்னா எனவே வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வெயிட் பண்ணுங்கள், கண்டிப்பாக எல்லாருக்குமே பணம் கிடைக்கும். சரிங்களா? அது நான்லாம் நம்பிக்கையோடு இருக்கிறேன். எனக்கு கீழே இருக்கிறவங்ககிட்டயும் நான் சொல்லிட்டு தான் இருக்கிறேன். எனக்கு கீழே வந்து நிறைய சிஎம் உறுப்பினர், ஜிஎம் உறுப்பினர்லாம் இருக்கிறாங்க. எனவே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வெற்றியுடன் நம்ம எம்டி திரும்பி வரும்போது கண்டிப்பாக நமக்கு பணம்லாம் கிடைக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் நானும் வந்து பதிவு போட்டுக்கிட்டு தான் இருக்கிறேன். கண்டிப்பாக வந்துடுவார் அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தெரியுது. எனவே கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், கண்டிப்பாக வருவார். சரிங்களா? மீண்டும் அடுத்த my V three ads பற்றி ஏதாவது அப்டேட் இருந்தால் நான் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் பாருங்கள், மறக்காமல் பாருங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க சேனலை. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு வரும். நன்றி, வணக்கம்.